இருக்கும்போது எனக்கு அழுகு வந்துடும்.
பேசு பேசு.
ஆமாம், என்னுடைய என்னுடைய மாணவர் தான் இவர்.
அவருக்கு அன்பு. ஆ அழக்கூடாதுங்கய்யா, அழக்கூடாது.
இவர் பல்வேறு வகையான பிரச்சனைகள் தீர்ந்துருக்கு. நூற்றி எண்பது நாள் அவர் பயிற்சி பண்ணியிருக்காரு. இன்னும் சின்ன சின்ன ப சின்ன சின்ன தொந்தரவுலாம் இருக்குது.
இந்த தம்பி இந்த இவர் ஃபோன் நம்பர் பேர் நமக்கு அனுப்பிவிட்டுருங்க.
அதுக்கு ஆ ஆ அனுப்பிச்சிடுறேன்.
குழந்தைய யாரும் விடுற மாதிரி தெரியல.
மூணு ரெண்டு
ஆ ஆ ஆ படம் எடுங்க, படம் இதான் படம்
அப்படியே சேர்ந்து நில்லுங்க,
நீங்கள் யார் மூத்தவர்?
எடுத்தாச்சு.
அப்படியே சேர்ந்து நில்லுங்க. அப்படியே ஏன் நீங்க
ம் ம் ம்
நீங்கள் யாரு?
ஓட்டுங்க
ம்
யாரு?
திரும்பி ஐயா நீங்களும் தான் திரும்பி நில்லு.
தெரியாத ஒன்று நீங்கள் ஐயாவோட சேர்ந்தவர், இவர்
வீட்டு ஐயா எனக்கு பேர் சொல்ல தெரியல. நீங்களும் தான் சேர்ந்து நில்லுங்க. அவங்களோட இவரு பயிற்சிக்கு வந்தவர்.
பயிற்சிக்கு வந்தவர்.
பயிற்சிக்கு வந்தவரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பயிற்சியில் வந்ததுலேயே பயிற்சி வந்து
இவர் இவரே மாணவர் தான். இவர் அங்கே திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு இவர் ஒரு சித்தராயிட்டு இருக்காரு.
சரி, இவர் அன்னைக்கு சொல்லிட்டாரோ அப்பான்னு நான் நீங்களும் இவங்க சொந்தமே நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
இவர் திண்டுக்கலுக்கு. ஆ ஆ ஆ
சரி, இவர் தம்பி பேர் முரளிகிருஷ்ணன் நம்பரு, இவர் நம்பரு
ஆ ஏழரை நம்பரு இதா இவர் நம்பரு, எல்லா நம்பரும் உங்களுக்கு எல்லாம் அனுப்பிச்சி விட்றேன்.
எல்லாரும் மறக்க முடியாது.
எல்லாத்தையும் பிடிச்சிக்கிங்க. எல்லாரும் எல்லாம் நீர் பயிற்சியில் வர்றாங்க.
இந்த தம்பியா இல்லை, எல்லாரையும் மறக்க முடியாது.
எல்லாம் நீர் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ம் ம் ஆச்சே.
ஐயாக்கு எத்தனை நாள் ஆச்சு?
எத்தனை நாளாக நீங்கள் நீர் பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எத்தனை நாள் ஆச்சு?
இது பயிற்சி மொத்தம் ஐம்பது தா இது மூணு முடிஞ்சு
ஆ நாலு மாதம் முடிஞ்சாச்சு, அஞ்சாவது மாதம்.
அஞ்சு அஞ்சு முடிச்சு ஆறு ஆறு அது என்னமோ அஞ்சு நெரு ஆறு தாண்டறதுக்குள்ளேயே அண்ணன் கொடுத்துட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஐயா நீங்க இந்த விளக்கத்தை கொடுங்க.
ம் அதான் இப்போ வந்து இவருக்கு நிறைய சிறுசுலேருந்தே அந்த மற்ற நச்சு பழக்கம்னு சொல்லக்கூடிய எல்லா வகை நச்சு பழக்கங்கள் இருந்திருக்கு.
அதான் ஆ
ம்
அதனால நரம்பு மண்டலம் அவருக்கு பாதிச்சிருக்கு. இன்றைக்கும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் மற்ற சர்க்கரை நோய் மற்ற எல்லா பிரச்சனையும் அவருக்கு தீர்ந்துருச்சு. இப்போ நரம்பு அழுத்தம் மட்டும் கொஞ்சம் இருக்குது. இப்போ மண்டை அழுத்தமும் வந்து தூக்கம் இப்போ தான் தூக்கம் வந்து லேசாக வர ஆரம்பிச்சிருக்குது.
அழுத்தம் தூக்கமாக தூக்கம் இல்லை வரும்.
இப்போ தான், அதாவது இத்தனை நாளாக தூக்கமே இல்லை.
ஆமாம்.
இப்போ தான் மீற அந்த மண்டை அழுத்தம் குறைஞ்சி மூளையும் தண்டுபடமும் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம்
இவருக்கு என்னென்னா மூளையும் தண்டுபடமும் இவருக்கு செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. சரியா?
ம்
அப்போ அந்த முன்னேற்றம் நேற்று இன்னைக்கு லேசாக முன்னேற்றம் இருக்குது.
ம் ம் ம்
இன்னும் அந்த லேசாக நடுக்கம் இருக்குது. அதுக்கெல்லாம் சரி பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த எலுமிச்சம் தண்ணி, அப்புறம் வந்து தண்ணி, அப்புறம் அந்த பேரிச்சம்பழம் உருண்டை, மறுபடியும் தண்ணி, மறுபடியும் பேரிச்சம்பழம் உருண்டை, மறுபடியும் தண்ணி, மறுபடியும் பேரிச்சம்பழம் உருண்டை, மறுபடியும் தண்ணி, இப்படி போட்டே வந்தீங்கன்னா மெல்ல மெல்ல கரைஞ்சிடும். அப்புறம் மறுபடியும் ரெண்டு நாள் தண்ணி, அப்புறம் பேரிச்சம்பழம் உருண்டை, மறுபடியும் ரெண்டு நாள் தண்ணி, இப்படியே போனால் உடம்பே சரியாயிடும்.
ம்
இல்ல இந்த இந்த உணவு முறைக்கு இவங்க வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு வயசானாலும் அவங்க அந்த முறையை எடுத்து எவ்வளவு வந்து தீர்க்கமா பயிற்சி பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு இந்த நிலைக்கு வர முடியுங்கிறத நீங்க ஐயா நீங்க சொல்லுங்க.
ம் ஆமாம். இப்போ
நீங்க வந்து இந்த உணவு முறை அங்க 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 பாரு.
இப்போ அறுபத்தஞ்சு வயசுல இங்கே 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 பார்த்து சொல்லணும்.
இந்த இது வந்துமா எதுவுமே வந்து நம்மகிட்ட கிடையாது.
ம் கிட்ட வந்து.
ம் நிச்சயமா.
ம்
அதாவது உள்ள உங்களுக்கு வந்து உற்பத்தி பண்ணணும் ஆண்டவன்.
ம் ம் ம்
ம் ம் ம்
நீ ஆக போறடா, நீ இப்படி நட,
ம் ம் ம்
ம்
இவர் ஆசீர்வாதம் அது நடக்கணும்.
ஆ அந்த
ம்
அப்போ ஒரு ஒன்று சாப்பிடணும்னாலும் கேட்டு கேட்டுதே சாப்பிடணும்.
எண்ணங்கள் உள்ள உருவாகும். ம் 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 ம்
ம்
ஒரு மூணு தவற மாட்டேன்.
ம்
ம் ஆனால் என் வீட்டுக்காரர் இப்படி கேட்கறதே இல்லையே.
யா
சாப்பிடுறது என் வீட்டுக்காரர் கேட்கறது.
சொல்றது எதுவுமே.
அவங்களுக்கு நோய் பாதிப்பு ஏற்படுதா கேட்கல.
எங்க அம்மாவை காணோம் கரெக்டா? இல்ல நேத்து கரெக்டா புடிச்சு.
தேவையான நேரத்துல காணோம்.
நோய் பாதிப்பு ஏற்பட்டா கேட்பாங்க.
அதுதான் சீடருக்கும் மனைவிக்கும் குடும்பத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
அவங்க நார்மலாக தானே இருக்கிறாங்க.
நாங்க சீடர்கள், நாங்க வந்து ஐயா என்ன சொல்றாங்களோ அது மாதிரி கேட்போம்.
வித்தியாசம்.
அப்படித்தானங்க ஐயா?
சீடர் தான் கேட்பாங்க, வீட்டுக்காரி கேட்க மாட்டா.
ஆனா ஒண்ணுமா, எனக்கு வந்து
அவங்க நார்மலாக இருக்கிறாங்க. நாங்கள் பாதிக்கப்பட்டு சீடர்களாக வந்தோம்.
ம்
பரிச்சயம் வந்து அது சாப்பிடக்கூடாது இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆ, ஆ, ஆ,
நான் எல்லாமே சாப்பிட்டுருக்கேன்.
ம் ம் ம்
இல்லை, ஒரு நாள் ஆசை சூட பஜ்ஜி,
ம் அப்படி இப்படி வாங்க, இப்படி அப்படி
ஆ.
நாலு பஜ்ஜி
இப்படி வாங்க, இங்க இப்படி நீங்க வாங்க, நீங்க இப்படி வந்து.
இந்த பக்கத்துல. ஆ, ஆ,
சூட சாயங்காலம் நாலு பஜ்ஜி,
ம்
ம். ஐயாவையும் சேர்த்து எடுங்க.
சாம்பார் சட்னி ஊற்றி,
அதனால ஆ, அப்ப
ஆ சாம்பார் சட்னி அரைச்சிட்டீங்க.
சாம்பார் சட்னி இல்லை இல்லை அந்த ஆசையை வந்து எது எது எனக்கு உள்ள வருதோ அடிச்சிருவேன்.
எந்த அளவுக்கு வந்து அந்த எண்ணம் ஆ.
ம்
அடிச்சிட்டு சார் உங்களுக்கு மருந்து சொல்லிட்டாரு, தண்ணி குடிச்சிருவேன்.
இதுதான் இதுதான் பாருங்க, மனசுல உங்க உணவு முறை எதுவோ அந்த உணவு முறையை நீங்க எடுத்துக்கங்க, வேண்டான்னு சொல்லல.
ஐயா பஜ்ஜி சொல்ல சொல்லிருக்கீங்க.
ஆனா எடுத்துட்டு அந்த உடலை சுத்தம் பண்ண தெரிஞ்சிருந்தா நீங்க என்ன வேணா சாப்பிடலாங்கிறது.
தண்ணி குடி.
இவ்வளவு வயசுலயும் அவ்வளவு தீர்க்கமா அவங்க முடிவெடுத்து
அருமையா
அப்புறம்
முத அதை யோசனை பண்ணுங்க. உணவு பயிற்சிக்கு வர்றவங்க அதை யோசனை பண்ணுங்க. இவ்வளவு இதுலயும் அவங்க வந்து நம்ம நம்மளோட வாழ்நாளை நீட்டிக்கணுங்கிறதுக்காக இந்த பயிற்சியை எவ்வளவு அழகா எடுத்து.
அதான் பஜ்ஜி, வாழைப்பழம் பஜ்ஜி சாப்பிட்டுட்டு வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்டுட்டு ம்
அப்புறம் ஒரு நாள் இந்த பேக்கரிக்கு பேக்கரி
சரி, இந்த வாழைக்காய் பஜ்ஜி எப்படி வந்து வெளிய தள்ளுனீங்க? மலக்குடல் வழியா எப்படி தள்ளுனீங்க அதை சொல்லுங்க.
தண்ணி
அது ஐயா சொல்லிடுவார். அதை அதான் அதை அதுல பீட்ரூட் சொல்லுவார், கீரை சொல்லுவார், அந்த ரெண்டு ரெண்டு
அத ஐயா சொல்லட்டு, நீங்க என்ன செஞ்சீங்க அதை சொல்லுங்க. ஆ ஆ
தண்ணி.
பெரும்பாலும் தண்ணி தண்ணி தான் இது.
ஆ ம் ம்
ம்
இதெல்லாம் வந்து அந்த முறைப்படியாக செஞ்சு
அப்படி வேணும் கூட எடுக்கலாம்.
ஆ
அந்த அதுவாகவே வந்துச்சு.
ம் ம்
அப்புறம் ஒரு நாள் பேக்கரிக்கு போயிட்டீங்க.
பேக்கரி போனேன்.
ஆ அது சொல்லுங்க.
இந்த பால் பண்ணு இருக்குல்ல,
ஆ பால் பண்ணு.
இறக்கம் வந்தோடனே என்னென்ன சாப்பிடணும்னு போயிட்டாரு.
இந்த இது மொதல் மூணு மாசத்துல மனசுல என்னென்ன ஆசை தோணுதோ ஆடு தின்று.
ஆ
ஆனா டெய்லி அதே வேலையா இருக்கக்கூடாது,
அப்புறம் ஐயா
டெய்லி இருக்கு.
எல்லாத்தையும் தின்றுணும்.
ஐயா அப்புறம் ஒரு மருந்து சொன்னாரு, தண்ணி.
ஆ ஆ.
சாரி ரொம்ப
இல்ல இன்னைக்கு கொஞ்சம் போல.
ஆனா நான் காலையில ஆறு மணிக்கே தண்ணி குடிப்பேன்.
ஆ.
ம்
காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சேன்னா ஒரு சொல்ல முடியாது,
எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? சரி
ம்
எந்திரிச்ச முதல் நிமிஷம் தண்ணி பாட்டில்
சரி.
ஆ தண்ணி பாட்டில் கேட்டுக்கிறாரு.
தண்ணி பாட்டு என்ன தண்ணி?
வேற நம்ம தண்ணி
என்ன தண்ணி?
அதெல்லாம்
ஐயா அதை சொல்ல சொல்லுங்க, சொல்லுங்க, நாங்க கேட்கல.
நீர் மருத்துவ தண்ணிங்க.
நம்ம வாட்டர் நீர் மருத்துவம், நீர் மருத்துவம்.
நீர் மருந்து சாதாரண நம்ம வீட்டுல உள்ள தண்ணி.
ம் சரி.
இந்த தண்ணி மட்டுமில்ல,
எல்லா தண்ணியும்
இந்த காலம் அந்த தண்ணி
அந்த இல்ல
சாப்பிடலாம்.
வரல.
அந்த தண்ணி சாராயம் வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் சாப்பிடணும்.
ம், வெரி குட். அது பாருங்கப்பா.
ஒரு நாள் கூட
நீர் பயிற்சி
வெரி.
வரலம்மா.
நீர் பயிற்சி வராத முன்னே சாப்பிட்டீங்க, இப்போ சாப்பிட்றது இல்லை, விட்டீங்களே.
இல்லை இல்லை, அதான் விட்டாச்சு.
ஆ
விட்டு பத்து வருஷம் ஆச்சு,
Okay, thank you thank you, மிக்க மகிழ்ச்சி.
ஆ ஆ
பத்து வருஷம் ஆச்சு.
ஆ
ம்
ஒரு நாளைக்கு ரெண்டு பாக்கெட் சீட்டு கொடுப்போம்.
ஆ ஆ ஆ
ம் ம் முந்நூற்றி அறுபது தண்ணி, சாராயம், கோழி, ஆடு, மாடு, கவுதாரி.
ஒரு மூணு வேளையும் கறி சாப்பிடுவேன், மூணு வேளை கறி சாப்பிடுவேன்.
மூணு நேரமும். ஆ.
ஒரு நாளைக்கு பத்து.
ஆனா உடம்ப பார்த்தா அப்படி தெரியலங்களையா?
இப்ப இறக்கிட்டாருங்க, பூரா
மகிழ்ச்சி அவருக்கு.
இறக்கிட்டோம்ல, பதினாலு கிலோ இறக்கிட்டு இறக்கிட்டு
இறங்கி இருபது
ஸ்டார்டிங்ல உள்ள உடம்புல போட்டோலாம்
இருபது கிலோ பாப்பா.
இருபது இருபது கிலோ
ஆ
வச்சிருக்கீங்களா?
இருபது கிலோ.
அப்போ ஆ
எல்லாம் வச்சிருக்கீங்களா? இப்ப அந்த சுகர் பார்த்து அந்த நில்லுங்கிற அந்த அத்தனை இதையும் வச்சிருக்கீங்களா?
ஆ இப்போ
அதையெல்லாம் எடுத்து போட்டு விடுங்க. பதிவுல ஐயோட இதுல போட்டு விடுங்க.
சக்கரை நல்லா ஆயிடுச்சு, எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ம்
இன்னும் அந்த லேசாக கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கு, பார்ப்போம்.
ஆ. ஐயா வரும்போது அந்த முகத்துல நீங்க முன்னூ இப்ப நாலு நாளைக்கு முன்னால
இந்த நாள் வந்தீங்கல்ல,
ஆ
வந்தீங்கல்ல, அந்த முகத்துல இருந்த அந்த இதெல்லாம் போய் தெளிவா இருக்கு.
தூங்கி தூங்கிட்டேன் நேற்று
அதுதான் இங்க பாருங்க, குருகுல பள்ளி வந்து திண்டுக்கல்ல இங்க வந்து ஆன்மா ஃபவுண்டேஷன் அவங்கள மூலமா நம்ம குரு இணைய அங்க நடத்துனாங்க. நல்லா கேட்டுக்காங்க. அவங்க அவங்க வீட்டையே நம்ம அதாவது வந்தவங்களோட வீடா வந்து ஒவ்வொருத்தரும் பாவிச்சாங்க. இங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா யாரும் நம்ம ஒரு அடுத்த வீட்டுல தங்கியிருக்கோன்னு ஒருத்தர் கூட நினைக்கல.
யாராவது ஒரு உணவு கொடுத்தாங்களே, நான் கொடுத்தேன், இவங்க ஒன்று கொடுத்துருப்பாங்க, எல்லாரும் மாறி மாறி ஒன்று கொடுத்துருப்பாங்க.
அதுல ஐயா வந்த அன்னைக்கு உள்ள போய் இப்ப இருந்தவங்க வரும்போது அந்த ஃபேஸ் கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரென்ஸா இருந்தது. இப்ப வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த முகத்தோட சாயலே மாறி போச்சு.
ஐயா, இந்த தேங்காயில் உழுகிற கொப்பு விழுவா
அந்த அளவுக்கு இந்த இடத்தோட இது இருக்குது.
அவங்க பேசி முடிச்சு, அவங்க நீ பேசி முடிச்சு, நீ பேசி நீ
ஆ
விளைஞ்சு
நிறைவு செய்ய.
அதனால நல்லா
ஆ இது விதை விளைஞ்ச
நாங்கள் பறிக்க மாட்டோம்,
கேட்டுக்கோங்க, ஒரு ஒருத்தரும்
வெட்டாம. ஆமா,
வெட்ட மாட்டோம்,
யாரெல்லாம் மன
தானா விழுகிற மாதிரியா?
தானாக விழுகும்,
அது என்னடா குருவா விளைஞ்சு சும்மா விட்டுட்டேப்பா.
ஆனந்தமா நீங்க வந்து வரணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க உடலை பரிபூர்ணமா சரி பண்ணணும்னு
தானாக தான் விழுகும்.
அப்படியா?
நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாம் நீங்க
நல்ல
நல்லெண்ணெய்.
வந்து
கொப்புல
ஆ
இங்க பாருங்க,
இப்போ காற்றுக்கு விழுந்துருங்க.
இல்லை, விளைஞ்சிச்சுன்னா ஒன்றுங்க
இவங்க இது வரைக்கும் ஆச்சு. அடியன் வந்து நிறைய இடங்களை நிறைய பேரை
வெட்டதே எடுக்கிறதே இருக்கு.
வெட்டதை ஆளுங்க
சந்திச்சுட்டு வந்திருக்கேன்.
அப்படி
வெட்டவே மாட்டோம்,
இந்த மாதிரி ஒரு
அப்படியா?
அதான் விளைஞ்சு விழுகும்.
ஃபேமிலியை அடியன் பார்த்ததில்லை.
எத்தனை மாதம் போட்டு வச்சீங்கன்னா ஒன்றாங்க.
அப்புறம் பாருங்க, அப்புறம் பாருங்க,
ஆமா, அப்புறம் என்னன்னு நம்ம
கிளைமேட் நல்லா இருக்கும்போது
இந்த இந்த தம்பியாகட்டும்,
கொப்பரை கொடுக்கணும்.
கொப்பரை
இந்த அம்மாவாகட்டும், இந்த அம்மா அன்னைக்கு பேசும்போது
அப்படியா? ஆளை விட்டு வெட்டுறதே
கொப்பரைக்கு
நீ படிக்காம படிக்காத
இல்லை.
நாங்கள் வெட்டுறதே கிடையாது.
தரையிட தான் நான் என்னெல்லாமோ பார்த்துட்டேன், இதுல
என்னடா மரத்துல?
உரிக்கிறதுனா ஒரு ரெண்டாயிரம் காய் சேர்ந்தப்போ ஆளை வச்சு உரிப்பேன்.
எப்படி வரப்போறேன்னாங்க. ஆனா இவங்க வந்து ஒரு
ஆ
உரிச்சு உடச்சி போட்டுருவோம்.
டோட்டல் ஃபேமிலியா இருந்து ஒரு கூட இருந்து
கொப்பரைக்காயை தனியாக,
கொப்பரை என்ன சேல்ஸ்
என்னென்ன பண்ணணுமோ பயிற்சிக்கு அவங்க வந்திருக்காங்க.
கொப்பரை தனியாக, கொப்பரைக்காய் தனியாக வந்து
ஆனா
சொல்ல மட்டும் வச்சுக்கோங்க.
அதை எண்ணெய் ஆட்டிடுவோம்.
ஃபேமிலியா வந்து இங்க இருந்து நமக்கு
ஆ
பாக்கியெல்லாம் வந்து நல்லா விளைஞ்ச
என்ன ஒத்துழைப்பு கொடுக்கணுமோ அத்தனையும்
ஆ ஆ
காயாக இருக்கும், கொப்பரையாக விற்றுருவோம்.
கொடுத்தாங்க. அப்புறம் பாருங்க, இந்த பக்கம் வாங்க, உங்களை தான் கூப்பிடுறேன்.
ஆமாம், வியாபாரிகள் காயை விற்றுருவோம்.
இந்த பக்கம் பாருங்க, இவங்க திருவண்ணாமலையில பயிற்சி
காற்று உழுது காற்று
ஆ
எடுத்தாங்க. அங்க முடிச்சுதான் அங்க வந்தோம்.
அது கேட்கணும்னு வச்சுக்கிட்டே இருந்தேன்.
அதான் கொப்பரையா.
ஆனா அங்க இருந்ததோட களைப்பு இங்க வந்ததுக்கு அப்புறம் துளி அளவே இல்லாம அந்த முகம் சளைக்காம அந்த இடத்துல வந்து பயிற்சி பள்ளி நடந்துருக்கு. அத்தனை பேர் வாங்க, யார் யார் வீட்டுல இருந்து பயிற்சி பண்ண முடியும், இங்க இருந்து தங்கி பயிற்சி பண்ற அளவுக்கு ஆஹ் அவ்வளவு வசதி வாய்ப்புகளையும் உருவாக்கி வச்சிருக்காங்க. உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் உங்ககிட்ட ஆரோக்கியம் வரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு வந்து உங்களோட ஆஹ் நம்ம குரு ஐயா ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா நீங்களும் வாங்க.
என்ன?
குரு இனியன் ஐயா வந்து அவங்களோட வழிநடத்தல் மூலமா தான் நாங்கெல்லாம் இந்த இதுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ ம்.
அதனால ஆஹ் இங்க வந்து தங்கி இருந்து உங்க உடல் ஆரோக்கியம் பரிபூர்ணமா பெறணும்னா அவங்களோட இவங்க இவங்க இருவரும் தான் வந்து ஆஹ் இந்த நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஐயா இன்னைக்கு உடலை பயிற்சி பண்ணி இந்த அளவுக்கு இவ்வளவு வயசுலயும் இந்த அளவுக்கு தீர்க்கமா நிற்கிறாங்கன்னா அவங்க உடல் மேல வச்சிருக்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இது கிடைக்கணும். நன்றி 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 நன்றி.
சரி.